பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பாதுகாப்பற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எப்பக்கம் பார்த்தாலும் என்னை நெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். சத்துருக்கள் என்மேல் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். நான் துரத்தப்பட்டதைப் போல உணர்ந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது எனக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு அடைக்கலமாய் கோட்டையாய் நான் உங்களை பாதுகாப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர். இன்றைக்கு அநேக வேளைகளில் பாதுகாப்பற்ற நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு கோட்டையும் அரணுமாய் ஒரு பாதுகாவலை கொடுப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது பார்த்தாலும் சத்ருவானவனுடைய நோக்கம் எல்லாமே மனிதர்கள் மேல் இருக்கிறது. அவனை எப்படி பிடிக்கலாம், அவனை எப்படி வீழ்த்தலாம், அவனை எப்படி பாவத்துக்குள் கொண்டு போகலாம், அந்த குடும்பத்தை எப்படி கீழே விழ வைக்கலாம் என்று சத்துருவானவன் நோட்டமிட்டு நம்மேல அநேக காரியங்களை செலுத்தி கொண்டிருக்கும் போது நம்மை பாதுகாக்கக்கூடிய தெய்வம் நம்மை பார்த்து சொல்லுகிறார், அந்த சத்துருக்கள் கரத்தில் நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன். நான் உங்களுக்கு அடைக்கலமாய் கோட்டையாய் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
பக்தனாகிய தாவீதை நாம் பார்ப்போமேயானால் அவனுக்கு அநேக நெருக்கங்கள் வந்தது. பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருந்த போதிலும் கூட கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். வனாந்தரத்தில் அவன் மேய்த்து கொண்டிருந்த ஆடுகளை கவ்விக்கொள்வதற்காக சிங்கம் வந்தது, கரடி வந்தது. அந்த இடத்திலும் அவன் அந்த சிங்கத்தையும் கரடியையும் மேற்கொள்ள காரணம் என்ன தெரியுமா? அவனோடு கூட கர்த்தர் இருந்தார், அவனை பாதுகாத்தார். அந்த சிங்கத்தின் கையில் கொடுக்கவில்லை, அந்த கரடியின் கையில் கொடுக்காமல் ஜீவனை பாதுகாத்தார். தன்னுடைய மாமனார் அவனை துரத்தி கொண்டே இருந்தார். தாவீதை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும், அவனை இந்த ராஜ்யபாரத்தில் வைக்கக்கூடாது என்று சொல்லி அவனை துரத்தி கொண்டிருந்த போதிலும் கூட கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இன்றைக்கு சத்ருவானவன் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறானா? உங்களை நெருக்கப்படுத்தி கொண்டிருக்கிறானா? பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் நான் போய்கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கை என்னவாகும், என்னுடைய வாழ்க்கையை எப்படி நான் பாதுகாத்து கொள்வேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவ சமூகத்தில் வந்து அமர்ந்திரு, தேவனுடைய பாதபடியில் வந்து அமர்ந்திரு, நான் உன்னை கோட்டையும் அரணுமாய் பாதுகாப்பேன் என்று இன்றைய காலை பொழுதுல குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனையோ ஆபத்துக்கள் வந்த போதிலும் கூட ஆண்டவர் உங்களை விட்டு கொடுக்காமல் பாதுகாத்தார் அல்லவோ, அவருடைய நீதியின் கரத்தினால் உங்களை தாங்கி பிடித்தார் அல்லவோ, அந்த தேவன்தான் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பேன். என்னிடத்தில் நீங்கள் வருவீர்களே ஆனால், என் செட்டைக்குள் நீங்கள் வருவீர்களே ஆனால் அங்கு ஒரு தெய்வீக பாதுகாவல் உண்டு. மனுஷன் பாதுகாக்காத இடத்திலெல்லாம் கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே பாதுகாப்பை தருவார். கர்த்தருடைய கரத்துக்குள் நீங்கள் வந்து கொடுப்பீர்களே ஆனால், உங்கள் பிள்ளைகள் வந்து கொடுப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லாரும் பாதுகாக்கப்படுவார்கள். இயேசுவின் இரத்தம் தெளித்து பாதுகாக்கப்படுவார்கள். எகிப்து தேசத்திலே கொள்ளை நோய் வந்தபோது, அந்த வாதைகள் வந்தபோது, அதே தேசத்தில் தான் இஸ்ரவேல் ஜனங்களும் இருந்தார்கள், எகிப்தியர்களும் இருந்தார்கள். ஆனால் எகிப்திலே அந்த சங்கார தூதன் வந்து ஒவ்வொரு குடும்பத்திலேயும் சங்கரித்து கொண்டு போகும்போது, தலைப்பிள்ளைகளை வாரிக்கொண்டு போகும்போது, இஸ்ரவேல் ஜனங்களுடைய குடும்பத்தில் ஒரு நபருடைய குடும்பத்திலேயும் தலைப்பிள்ளை சங்காரம் வரவில்லை. காரணம் என்னவென்றால், இயேசுவின் இரத்தம் நிலைக்கால்களில் பூசப்பட்ட போது அந்த குடும்பங்களெல்லாம் பாதுகாக்கப்பட்டார்கள், அடைக்கலமானார்கள். அவர்களுக்கு கோட்டையாய் கர்த்தர் இருந்து அவர்களை பாதுகாத்தாரேயானால் இன்றைக்கு உன் குடும்பத்தை வாரி கொண்டு போக வேண்டும் என்று சத்ருவானவன் வருகிறானா? எத்தனித்து கொண்டு நிற்கிறானா? கொந்தளித்து கொண்டு நிற்கிறானா? இயேசுவின் இரத்தத்தை உன் வீடுகளுக்கு, நிலைக்கால்களுக்கு, பிள்ளைகளுக்கு நீ பூசுவாயே ஆனால் ஒரு தெய்வீக பாதுகாப்பு தெய்வம் உனக்கு தருவேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று தெய்வம் சொன்னாரல்லவோ. எத்தனை ஆபத்துக்கள் வந்தபோதெல்லாம் ஆண்டவரே நீர் என்னை பாதுகாத்து கொள்ளும் என்று கேட்ட வேளைகளிலெல்லாம் உனக்கு கரம் தந்து தூக்கி எடுத்து உன்னை வளர்த்தின தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்துத்தான் சொல்லுகிறார். நீ எந்த ஆபத்துகளிலும் நீ மாட்டுவது இல்லை, எந்த சேதமும் உனக்கு வருவதில்லை. கர்த்தருடைய புரொடெக்ஷன் உன் குடும்பத்தில் நிலை நிற்கும் என்று ஆவியானவர் திட்டமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் அந்த பாதுகாப்பு வரட்டும் ஆண்டவரே, என் குடும்பத்தில் அந்த அடைக்கலம் வரட்டும் ஆண்டவரே, என் குடும்பத்தில் நீர் கோட்டையாய் இரும் என்று எத்தனை பேர் கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உன் குடும்பத்தில் நான் தங்கி தாபரிக்கப் போகிறேன், உன் குடும்பத்தில் நான் கோட்டையும் அரணுமாய் இருந்து உன் குடும்பத்தை நான் பாதுகாப்பேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை எங்களுக்கு தந்தீங்களே ஆண்டவரே. நாங்கள் இன்றைக்கு சொல்லுகிறோம் ஆண்டவரே, நீர் என் கோட்டை, என் அடைக்கலம், நான் நம்பியிருக்கக்கூடிய தெய்வம் என்று நாங்கள் உறுதியாய் சொல்லக்கூடிய அளவில் கர்த்தர் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. அந்த தெய்வத்தை நாங்கள் ஒருபோதும் மறந்து விடாதபடிக்கு எங்களுடைய இருதயத்தில் நீர் வாசம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் அந்த தெய்வீக பாதுகாவல் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை பாதுகாத்து கொள்ளணும், அந்த அடைக்கலத்தில் வைத்து பாதுகாத்து கொள்ளணும். கோட்டையும் அரணுமாய் நின்று கர்த்தர் அவர்களை பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.